அண்மை செய்தி. கடந்த 3 நாட்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வந்த நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேல்முருகனுக்கு அவரது கட்சியினரே நெருக்கடி தந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக கருத்து கூறியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் அந்த கூட்டத்தில் திமுக கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தியதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றின முழு விவரங்களுடன் செய்தி அரங்கிலிருந்து ராஜேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ராஜேஷ், என்ன நடக்கிறது? அந்த மாவட்ட ஆலோசனை கூட்டத்துல என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் கடந்த 3 நாட்களாக அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பங்கேற்று தங்களுடைய உள்ள குமுறல்களை அவர்கள் கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனிடம் வெளிப்படுத்தி வருவதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் தற்போது 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் கூட்டணியில இருக்கக்கூடிய நிலையில் அதில் ஒரு முக்கிய கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்கின்றது. ஆனால் கடந்த அந்த 5 ஆண்டுகளாக அவர்களுக்கு சில முக்கியத்துவங்கள் இல்லை என்று மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்திலே பிரதிபலித்திருக்கின்றார்கள். மாவட்ட செயலாளர்கள் அதாவது ஒவ்வொரு அணியாக அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அதாவது ஒரு 8 மாவட்டம், பிறகு ஒரு 10 மாவட்டம் என்று தினசரி இந்த கடந்த 3 நாட்களாக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்திலே தான் தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகளிலே கூட்டணி கட்சி, அதாவது அங்க இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி மாவட்ட செயலாளர்கள் ஆகியோரிடம் எங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, இந்த கூட்டணியிலே நீங்கள் இருந்து கொண்டு இந்த 5 ஆண்டு காலமாக நாம் எந்த பெரிய போராட்டத்தையும் கூட அரசுக்கு எதிராக செய்ய முடியாத சூழல் இருக்கிறது என்று பல விஷயங்களை பட்டியலிட்டு உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் பேசியதனுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், இதற்கு மேலும் நாம் திமுக கூட்டணியில் இருக்க வேண்டாம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று 90% மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. மேலும் சில மாவட்டங்களும் நேர்காணல் நடைபெற இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற இருக்கக்கூடிய காரணத்தினாலே கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் எந்த ஒரு கருத்தையும் குறிப்பிடாமல் அதே நேரத்தில் அந்த மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் கேட்டுக்கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்கின்றது. மாவட்ட செயலாளர்கள், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் பெரும்பகுதியினர், இன்னும் சொல்ல போனால் 90% பேர் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஒன்று 234 தொகுதிகளில் நம்ம போட்டியிடலாம் என்றும் கூட பலரும் எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
மாவட்ட செயலாளர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள் அவருங்க முன் வச்சிருக்காங்க? அதிருப்திக்கான காரணம் என்ன ராஜேஷ்?
அவர்கள் அதிருப்திக்கான காரணங்களாக பல விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இந்த 5 ஆண்டுகள்ல தங்களுக்கு உரிய முக்கியத்துவம் இல்லை. குறிப்பாக திமுக கூட்டணியில் அவர்கள் இணையும் போதே கொடுத்த வாக்குறுதி என்னவென்று சொன்னால், தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு 3 எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படும், ஒரு வாரியம் வழங்கப்படும் என்று சொல்லிதான் எங்களை கூட்டணியில் இணைத்தார்கள். ஆனால் ஒரு எம்எல்ஏ சீட்டு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர்கள் ஒரு எம்பி சீட்டு கேட்டார்கள், கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போதும் ஒரு எம்பி சீட்டு வேண்டும் என்று கேட்டார்கள், அப்போதும் கிடைக்கவில்லை. எனவே ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக தொடர்ந்து திமுக கூட்டணியிலே நாம் பல விஷயங்களை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றது. இந்த 5 ஆண்டு காலத்திலே நமக்கு எந்த இடத்திலும் உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. வாரியங்களிலே பங்கு கிடையாது. அதே போல மற்ற எந்த விஷயங்கள், அதாவது கூட்டணி கட்சியினர் நடத்தக்கூடிய அந்த கூட்டங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கொடி பல இடங்களில் புறக்கணிக்கப்படுகிறது. கட்சி சார்பிலே பேனர்கள் வைக்கிறார்கள், அதில் கூட்டணி கட்சியினுடைய பல தலைவர்களுடைய புகைப்படங்கள் இடம்பெறுகிறது. ஆனால் திட்டமிட்டு வேல்முருகன் படத்தை மட்டும் தவிர்த்து விடுகிறார்கள். நாங்கள் எந்த இடத்திலும் வளர்ந்து விடக்கூடாது அல்லது எங்களை மறைத்து விட வேண்டும் என்று செயல்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் நாம் ஏன் செயல்பட வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான விஷயங்களை பட்டியலிடுகிறார்கள். ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை பொறுத்தவரையிலே மிக தீவிரமாக பேசக்கூடிய கட்சிகளில் முக்கியமான கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வர சொல்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் கொண்டு வரும் என்று நாங்கள் பல முறை அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், சட்டமன்றத்தில் பேசியிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் இந்த 5 ஆண்டு காலத்திலே அந்த தீர்மானத்தை கொண்டு வரவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களில் 100% வேலை தமிழருக்கே வழங்க வேண்டும், வெளி மாநிலத்தவருக்கு இருக்கக்கூடாது என்ற ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வாருங்கள். வேறு சில மாநிலங்களில் இந்த சட்டம் இருக்கிறது, அதே போன்ற ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறோம். அதனையும் செய்ய மறுக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இது தவிர சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கின்றது, அதனையும் திமுக அரசு செய்ய மறுக்கிறது என்று ஒரு பெரிய பட்டியலை இடுகிறார்கள். இப்படி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முக்கிய கோட்பாடாக இருக்கக்கூடிய, அவர்களுடைய முக்கிய கொள்கையாக இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் திமுக அரசு செய்து கொடுக்கவில்லை. அப்படி எந்த கொள்கைகளையும் நம்மால் செய்ய முடியாது என்று சொன்னால், எந்த விஷயத்தையுமே திமுக தலைமை கேட்காது என்று சொன்னால், நாம் எதற்காக இந்த கூட்டணியிலே தொடர வேண்டும்? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரே ஒரு சீட்டு தான் வழங்கப்படும் என்றுதான் பேச்சுக்கள் இருக்கிறது. அப்படி ஒரே ஒரு சீட்டுக்காக நாம் எதற்காக நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய விஷயங்களை எல்லாம் இழக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். நடிகர் கமலஹாசன் ஆரம்பித்த கட்சி என்பது தற்போது ஆக்டிவாக இல்லை. அவர் கடந்த 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த பிரச்சனைக்காவது போராட்ட களத்திற்கு வந்தாரா, அல்லது அந்த கட்சி ஏதாவது களத்திலே இறங்கி போராடி இருக்கிறதா? ஆனால் நாம் எத்தனை பிரச்சனைகளுக்கு சென்றிருக்கின்றோம். கமலஹாசன் அவர்களுக்கு 3 சீட்டு தருவதாக பேசுகிறார்கள், தேமுதிகவிற்கு 6 சீட்டு, 8 சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு என்று பேசுகிறார்கள்.
தற்போது தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இல்லாத கருணாஸ், அதே போல தனியரசு உள்ளிட்ட நபர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு சீட்டு என்கிறார்கள். கருணாசுடைய போராட்டமும் கருணாசுடைய கட்சியினுடைய வலிமையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகனுடைய வலிமையும் ஒன்றா? நாங்கள் 234 தொகுதிகளும் கட்சியை வைத்திருக்கின்றோம். வட மாவட்டங்களில் பல தொகுதிகளில் நாங்கள் வலிமையாக இருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் கடலூர் மாவட்டத்தில் 9 தொகுதி இருக்கின்றது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் 1000 வாக்குகள், 2000 வாக்குகள், 8000 வாக்குகள் வித்தியாசத்திலே தான் அங்க இருக்கக்கூடிய திமுக அல்லது திமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 9 தொகுதிகளில் 7 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதி இருக்கிறது. 11 தொகுதிகளில் பல தொகுதிகளில் 10,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். 3 மாநாடுகளை நாங்கள் அங்கு நடத்தி இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இது தவிர கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் நாங்கள் மிக வலிமையாக இருக்கின்றோம். கன்னியாகுமரியில் கூட எங்களுக்கு சில கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். இப்படி கும்மிடிப்பூண்டி முதல் கன்னியாகுமரி வரை தொடர்ச்சியான அந்த கட்டமைப்புகளை பெரிய கட்சிகளுக்கு இணையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். பல தொகுதிகளில் வலிமையாக இருக்கின்றோம். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தால் வெறும் 5000 வாக்குகளில் தோல்வி அடைந்த தொகுதிகள் பல தொகுதிகள் இருக்கிறது. நாங்கள் வெளியேறினால் திமுகவிற்கு பெரிய சிக்கலாக மாறும். ஒரே ஒரு சீட்டுக்காக நாங்கள் இப்படி அடிமைப்பட்டு இருக்க முடியாது என்று பலவாறு கொந்தளித்து பேசியதாக நாம் சில நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பேசிய போது அவர்கள் உள்ள குமுறலை வெளியிடுகிறார்கள். ஆனால் அண்ணன் வேல்முருகன் எந்த பதிலையும் சொல்லவில்லை என்று அவர்கள் நிர்வாகிகள் அவருடைய கூற்றாக அதனை தெரிவிக்கின்றார்கள். இன்னும் சில நிர்வாகிகளை இன்னும் சில மாவட்டங்களை சந்திக்க வேண்டிய தேவை இருப்பதனால் அவர்களையும் சந்தித்துவிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு பிறகு அவர் முடிவெடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது.
ஒருவேளை திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினா அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அடுத்த கட்ட வாய்ப்புகள் என்னென்ன ராஜேஷ்?
அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன என்று நாம் பார்க்கும்போது அவருக்கு 3 வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறுகிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று, 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடலாம், அல்லது விஜயினுடைய கட்சியிலே சென்று அந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம், அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணியில இணைந்து போட்டியிடலாம். முதல் இரண்டுக்கும் வாய்ப்பு குறைவு. 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவது என்பது பொருட்செலவு, வெற்றி வாய்ப்பு, இப்படி பல சாதக அம்சங்களை ஆலோசிக்க வேண்டியிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். விஜயுடன் கொள்கை ரீதியாக மாறுபடக்கூடிய காரணத்தினாலே அவரை அவரது கூட்டணியிலே இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் சொல்கிறார்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னவென்று சொன்னால் அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே இணைவது. ஆனால் அங்கு பாஜக இருக்கிறது. வேல்முருகன் அவர்களை பொறுத்தவரையிலே மிக கடுமையாக பாஜகவை சாடி வருகின்றார். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியில் எப்படி சேர முடியும் என்று சில நிர்வாகிகள் கேள்வி எழுப்புவதாக சொல்கிறார்கள். ஆனால் அதற்கும் அவர்கள் கட்சியிலிருந்தே பதில் சொல்கிறார்கள்.
ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலே இனத்தை அழித்த காங்கிரஸ் கட்சியுடனே நாம் கூட்டணி வைத்து விட்டோம். பாஜக அப்படியான தவறுகளை செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது அவர்களுடன் கூட்டணி வைப்பதில் என்ன தவறு என்று சில நிர்வாகிகள் கேட்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலே இன்னும் செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை செய்து கொடுக்கக்கூடிய இடத்தில் பாஜக தான் இருக்கிறது. தற்போது பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்சிகள் ஈழத்தமிழர் உரிமைகளை பற்றி பேசுவதற்கு வலிமையாக அவர்களிடம் இல்லை. நாம் சென்று அவர்களிடம் பேசினால் பாஜக ஒருவேளை இதனை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? இப்படியே நாம் ஒதுங்கி நின்றால் நம்முடைய உரிமைகளையும் நம்முடைய அனைத்து விஷயங்களையும் இழக்கக்கூடிய சூழல் தானே இருக்கின்றது. ஒரு கூட்டணி கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் உரிய மரியாதை இல்லை, அனைத்து கூட்டங்களுக்கும் அழைக்கப்படுவதில்லை, புகைப்படங்கள் போடுவதில்லை, கொடிகளை கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கொடிகள் பல இடங்களில் பிரச்சார பயணங்களில் கூட புறக்கணிக்கப்படுகிறது என்று தங்களுடைய உள்ள குமுறலை போன் செய்தால் அவர்கள் கொட்டி தீர்க்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில் இதற்கு மேலும் ஒரே ஒரு சீட்டுக்காக திமுகவுடன் ஒட்டி இருக்க முடியாது. நாங்கள் இழந்தது போதும். இந்த 5 ஆண்டு காலத்திலே எத்தனையோ பல போராட்டங்களை நாங்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் கூட்டணி கட்சியினுடைய தர்மத்திற்காக நாங்கள் அந்த போராட்டங்களை எல்லாம் செய்யாமல் தியாகம் செய்திருக்கின்றோம். ஆனால் அதற்கு பலனாக எந்த ஒரு நன்மையும் கட்சிக்கோ மக்களுக்கோ அல்லது நாங்கள் வைத்த கோரிக்கையோ நியாயமான கோரிக்கைகள் கூட ஏற்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வேண்டும், 100% கொடுப்பதை உறுதி செய்யுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அதனை கூட செய்ய மறுக்கிறார்கள் என்று பல விஷயங்களை பட்டியலிடுகிறார்கள். எனவே மீதம் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டமும் நிறைவடைந்த பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் ஏதாவது ஒரு முடிவெடுப்பார் என்று சொல்லப்படுகின்றது. தற்போதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி சற்று அலைபாயக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்படும் நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்களது மாவட்ட செயலாளர்கள் பலரிடம் பேசும்போது அவர்கள் ஒன்று போலவே இந்த அனைத்து கருத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே 2-3 தினங்களிலே இதற்கான ஒரு அறிவிப்பு வரும் என்றும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள்.
நன்றி ராஜேஷ் விவரங்களுக்கு.